இந்த காணொளியில நாம ஒப்பிடுதலும் கணித்தலும் பத்தி சில பயிற்சிகளை செய்ய போறோம். அழகுக்காக மீன்களை விற்கக்கூடிய ஒரு மீன் விற்பனை நிலையத்துல மூன்று தொட்டிகள் இருந்துச்சு. ஒவ்வொரு தொட்டிலையும் வெவ்வேறு கன அளவுல தண்ணி இருந்துச்சு. அதே மாதிரி வெவ்வேறு எண்ணிக்கையில மீன்களும் இருந்துச்சு. இப்போ உதாரணத்துக்கு மீன் தொட்டி ஏவுல அஞ்சு மீன்கள் இருந்துச்சு. தண்ணீரை பொறுத்த வரைக்கும் நாற்பது லிட்டர்கள் இருந்துச்சு. மீன் தொட்டி பியில பன்னிரெண்டு மீன்கள் இருந்துச்சு. நூறு லிட்டர் தண்ணி இருந்துச்சு. அதே மாதிரி தான் மீன் தொட்டி சியில இருபத்தி மூணு மீன்கள் இருந்துச்சு. தண்ணீரானது நூற்று எண்பது லிட்டர்கள் இருந்துச்சு. இப்போ மீன் தொட்டியில இருக்கக்கூடிய நீர் ஒரு மீனுக்கு எவ்வளவு கன அளவு அப்படின்னு கணக்கிட்டு சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் வரிசைப்படுத்தி எழுதணும். இப்போ ஒவ்வொரு மீனுக்கும் எவ்வளவு கன அளவுன்னு யோசிக்கலாம். இந்த இடத்துல நாம கன அளவை, அதாவது வால்யூமை மீனோட எண்ணிக்கையால வகுக்கணும். அப்பதான் ஒரு மீனுக்கு எவ்வளவு கன அளவுன்னு நமக்கு தெரிய வரும். இப்ப முதல்ல மீன் தொட்டி ஏவை எடுத்துக்குவோம். இதுல நாற்பது லிட்டர் தண்ணி இருந்துச்சு இல்லையா? அதுல எவ்வளவு மீன்கள்? ஆ, அஞ்சு மீன்கள். அத நான் ஐந்து ஃபிஷ் அப்படின்னு எழுதுறேன். அப்போ இந்த நாற்பதை அஞ்சுல வகுத்தா நமக்கு எட்டு கிடைக்கும். அப்படின்னா ஒவ்வொரு மீனுக்கும் உள்ள நீரோட அளவு எட்டு லிட்டர். இந்த அளவு விகிதத்தை வச்சுதான் அவங்க மீன் தொட்டி ஏவுக்கு நீரை ஊற்றுறாங்க. அடுத்ததா மீன் தொட்டி பியை எடுத்துக்கிட்டா நூறு லிட்டர் தண்ணி இருக்குது. இதை நாம பன்னிரண்டு மீன்களால வகுக்க போறோம். இப்ப என்ன ஆகும்? பன்னிரெண்டு நூறுல எட்டு முறை போகும். எட்டு பெருக்கல் பன்னிரெண்டுங்கிறது தொண்ணூற்று ஆறு. அப்போ மீதமா நாலு இருக்கும். அப்படின்னா இது எட்டும் நாலின் கீழ் பன்னெண்டும். வேற மாதிரி எழுதணும்னா இது ஒரு மீனுக்கு எட்டு ஒன்னின் கீழ் மூணு லிட்டர் தண்ணி. இங்க நான் என்ன செஞ்சிருக்கேன்னு தெரியுதா? அதாவது தசம பின்னமான நூறின் கீழ் பன்னிரெண்ட கலப்பு பின்னமா மாத்தி எழுதியிருக்கேன். நூறுல பன்னெண்டு எட்டு முறை போகும், மீதி நாலு. ஆக இது எட்டும் நாலின் கீழ் பன்னெண்டுன்னு ஆகுது. இதுவும் எட்டும் ஒன்னின் கீழ் மூணுன்னு எழுதுறதும் ஒண்ணுதான். கடைசியா மீன் தொட்டி சி இருக்குது. இதுல இருபத்தி மூணு மீன்களும் நூற்று எண்பது லிட்டர் தண்ணியும் இருக்குது. அப்போ நூற்று எண்பதின் கீழ் இருபத்தி மூணு.
இப்போ இதை வகுத்தோம் அப்படின்னா நூற்று எண்பதுல இருபத்தி மூணு எத்தனை முறை போகும்? இது ஒன்பதை விட குறைவா தான் போகும். எட்டு முறையில போகுமா? எட்டு முறைகள் எட்டு முறைகள்ல போகாது. ஏழு முறையில போகுமான்னு பார்ப்போம். ஏழு முறை மூணுங்கிறது இருபத்து ஒன்று, ஏழு முறை ரெண்டு பதினாலு, பதினாலு கூட்டல் ரெண்டு பதினாறு, கழிக்கும்போது மீதி பத்தொம்போது வருது. அப்படின்னா ஏழும் மீதி பத்தொம்போதும் வருது. இல்லைன்னா நீங்க இத இப்படி சொல்லலாம், ஏழும் பத்தொன்பதின் கீழ் இருபத்தி மூணு லிட்டர் தண்ணி ஒரு மீனுக்கு. அப்படின்னா ஒரு மீனுக்கு எத்தனை லிட்டர் தண்ணி அப்படிங்கிற விகிதத்துல கணக்கிட்டு மீன் தொட்டிகளை வரிசைப்படுத்துவோம். சிறியதுல இருந்து பெரியதுக்கு மாத்தி அமைக்கலாம். இந்த மீன் தொட்டி பியில ஒரு மீனுக்கு அதிக அளவு தண்ணி இருக்குது. ஒரு மீனுக்கு எட்டு ஒன்னின் கீழ் மூணு லிட்டர் இருக்குது. அப்படின்னா இத முதல்ல வச்சுக்குவோம். மீன் தொட்டி ஏவை பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது இடத்துல வருது. அப்படி பார்த்தா மீன் தொட்டி சி தான் மூணாவது இடத்துல இருக்கும். அடடா, நாம உண்மையிலேயே சின்னதுல இருந்து பெருசுக்கு போக நினைச்சோம். அப்படின்னா நான் இத இப்படி எழுதுறேன். இருக்கிறதுலயே மீன் தொட்டி சி தான் சின்னது. அதாவது அதை நான் லீஸ்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல எழுதுறேன். அப்படின்னா மீன் தொட்டி ஏ தான் இருக்கிறதுலயே பெருசு. அதை நான் ஆங்கிலத்துல கிரேட்டஸ்ட் அப்படின்னு எழுதுறேன். அப்படின்னா இப்ப நாம வரிசையை மாத்தி அமைக்கணும். ஒரு மீனுக்கு குறைஞ்ச அளவு நீரை கொண்டிருக்கிறது சி, அத இங்க வைக்கலாம். ஒரு மீனுக்கு அதிக அளவு நீரை கொண்டது பி, அது இங்க வரும். இப்ப நாம விடைய சரி பார்த்தோம் அப்படின்னா விட சரியா தான் இருக்கு.